பொங்கல் பரிசு தொகுப்பு ரேஷன் கடைகளில் 14ஆம் தேதியும் வழங்கப்படும். இன்றைய கடைசி நாள் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அவகாசம் நீட்டிப்பு. பொங்கல் கொண்டாட Chennai யிலிருந்து சொந்த ஊருக்கு புறப்பட்ட மக்கள், ரயில் நிலையங்களில் அலைமோதிய கூட்டம். Chennai எழும்பூரிலிருந்து தென்காசிக்கு இன்று இரவு 11:50 மணிக்கு சிறப்பு ரயில் 8 முன்பதிவில்லா பெட்டிகளுடன் விழுப்புரம், திருச்சி, மதுரை வழியாக இயக்கப்படும் என அறிவிப்பு. காணும் பொங்கலை முன்னிட்டு Chennai யில் 16,000 போலீசார் பாதுகாப்பு. மெரினா கடற்கரையில் பொதுமக்கள் குளிக்க தடை. பாரம்பரிய கலைகள் அரங்கேறும் Chennai சங்கமத்தை 14ஆம் தேதி தொடங்கி வைக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். கலை விழாக்களில் மக்கள் திரளாக பங்கேற்க அழைப்பு. சாதி பேதமற்ற சமத்துவ பொங்கல் தமிழ்நாடு எங்கும் பொங்கட்டும் என முதலமைச்சர் ஸ்டாலின் வாழ்த்து. மதுரையில் ஜல்லிக்கட்டு போட்டியை 17ஆம் தேதி தொடங்கி வைக்க இருப்பதாகவும் அறிவிப்பு. தமிழக மக்கள் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்து தெரிவித்துள்ளார் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. எல்லா நலமும் வளமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வாழ வேண்டும் எனவும் பதிவு. நீலகிரி மாவட்டம் கூடலூர் தனியார் பள்ளி பொன் விழாவில் கொட்டும் மழையில் நனைந்தபடி பங்கேற்ற ராகுல் காந்தி. பொதுமக்கள், மாணவர்கள் குடை பிடித்தபடி பங்கேற்றனர்.
First, I would like to invite Alston P. Shibu of Standard 11 to ask a question.
பள்ளியில் சுட்டியாக இருந்து ஆசிரியர்களுக்கு டஃப் கொடுத்தேன். கூடலூரில் மாணவ மாணவிகளுடனான கலந்துரையாடலில் தனது பள்ளிக்கால நினைவுகளை பகிர்ந்த ராகுல் காந்தி.
Well, I was in a boarding school. I was put in a boarding school and I was actually quite happy in the school. But I had convinced my parents that I was very unhappy because I wanted them to keep coming. So
கல்வியை தனியார் மயமாக்கக்கூடாது, ஆண்களை விட பெண்கள் திறமையானவர்கள் என்றும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி பேச்சு. கூடலூரில் ராகுல் காந்திக்கு உற்சாக வரவேற்பு. பழங்குடியின பெண்களுடன் நடனமாடி மகிழ்ச்சி.
ஜனநாயகன் படத்திற்கு தணிக்கை சான்று தொடர்பான மேல்முறையீட்டு வழக்கு 15ஆம் தேதி விசாரணை. முன்னதாக ஜனவரி 19ஆம் தேதியன்று ஜனநாயகன் மேல்முறையீட்டு மனு விசாரணைக்கு வரும் என உத்தேச பட்டியலில் கூறப்பட்டிருந்த நிலையில் தேதி மாற்றம். ஜனநாயகன் படத்தை முடக்க நினைப்பது தமிழ் கலாச்சாரத்தின் மீது நடத்தப்படக்கூடிய தாக்குதல். தவெக தலைவர் விஜய்க்கு ஆதரவாக காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி எக்ஸ் தள பதிவு. தமிழ் மக்களின் குரலை நசுக்குவதில் பிரதமர் மோடி வெற்றி பெற முடியாது. மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி சாடல். டெல்லியிலிருந்து Chennai திரும்பினார் விஜய். மீண்டும் 19ஆம் தேதி ஆஜராகி விளக்கமளிக்க சிபிஐ சம்மன். மத்திய அரசின் அறிவுறுத்தலை ஏற்று 10 நிமிட டெலிவரி என்ற அறிவிப்பை திரும்ப பெற்ற பிளிங்கிட் நிறுவனம். ஆன்லைன் டெலிவரி ஊழியர்களின் பாதுகாப்பை கருதி நடவடிக்கை. தமிழ்நாட்டில் பொங்கல் பண்டிகை நாட்களில் மழை பெய்ய வாய்ப்பில்லை என்று வானிலை ஆய்வு மையம் தகவல். தென் தமிழ்நாடு மற்றும் வட தமிழ்நாட்டில் இன்று மிதமான மழை பெய்யும் என்றும் கணிப்பு. தங்கம் விலை சவரனுக்கு 400 ரூபாய் அதிகரிப்பு. ஒரு சவரன் 1,05,360 ரூபாய்க்கு விற்பனை. முனைவர் சத்தியவேல் முருகனுக்கு தமிழ்நாடு அரசின் திருவள்ளுவர் விருது அறிவிப்பு. பேரறிஞர் அண்ணா விருதை பெறுகிறார் அமைச்சர் துரைமுருகன். இறையன்புவுக்கு திருவிக விருது, கவிஞர் யுகபாரதிக்கு பாவேந்தர் பாரதிதாசன் விருது, தந்தை பெரியார் விருதை அருள்மொழியும் அண்ணல் அம்பேத்கர் விருதை சிந்தனை செல்வனும் பெறுகின்றனர். பாஜக தேசிய தலைவராக நிதின் நபின் 20ஆம் தேதி பதவியேற்பு. ஜே.பி. நட்டாவின் பதவிக்காலம் முடிவடைந்த நிலையில் பாஜக தலைமை அறிவிப்பு. பராசக்தி படத்தில் நடித்தது வாழ்நாள் பெருமை. நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சியில் நடிகர் சிவகார்த்திகேயன் பேச்சு. விஜய் நடித்த தெறி படத்தின் ரீ ரிலீஸ் ஒத்திவைப்பு. பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் புதிய படங்களின் தயாரிப்பாளர்கள் கேட்டுக்கொண்டதால் ஒத்திவைக்கப்படுவதாக கலைப்புலி தானு அறிவிப்பு.
அமெரிக்காவில் தொடர்ந்து சீற்றத்துடன் காணப்படும் கிலாவியா எரிமலை நெருப்பு குழம்பை வெளியேற்றுவதால் மக்கள் அச்சம். கிரீன்லாந்தை கையகப்படுத்தும் சட்ட மசோதா அமெரிக்க நாடாளுமன்றத்தில் தாக்கல்.